வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஈஸியான ஒரு மருந்து குழம்பு ரெடி பண்ண போகிறோம். இந்த மருந்து குழம்பு வச்சு சாப்பிட்டா நம்ம டாக்டர்கிட்ட போக வேண்டிய வேலையே இல்லை. இந்த மருந்து குழம்பு நம்ம வாரத்துக்கு ஒருக்கா எப்படி செஞ்சு சாப்பிடலாம், வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். மருந்து குழம்புக்கு தேவையான பொருள்: வடைச்சட்டி வச்சுக்கிடுங்க, 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், வெந்தயம், கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டுக்கிடுங்க, 150 சின்ன வெங்காயம், 50 பூண்டு. இந்த நல்லெண்ணெயில் தான் பூண்டும் வெங்காயமும் வேக வச்சிடணும். நல்லா நல்லா வதக்கிக்கிடுங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா பூண்டும் வெங்காயத்தையும் நல்லா வதக்கியாச்சு பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு தக்காளி போட்டுக்கிடுங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மருந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. மருந்து குழம்புக்கு தேவையான அளவு இந்த மருந்து பொடி நாட்டு மருந்து கடையில் குழந்தை பத்த மருந்துன்னு வாங்கிக்கிடுங்க. இல்லைன்னா நம்ம வீட்டில் சதக்குப்பை, சாரண வேறு, சுக்கு எல்லாம் போட்டு நம்ம திரிச்சிக்கலாம். இது இப்போ ரெடிமேடாக கிடைக்கிறதுனால நம்ம ஈஸியாக எடுத்துக்கிட்டோம். இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம் மருந்து பொடி. காரத்துக்கு தேவையான அளவு சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு இந்த எண்ணெயில் நல்லா மருந்து மிக்ஸ் ஆகட்டும். மருந்து எண்ணெயில் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்கலாம். புளி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு நல்லா செக் பண்ணியாச்சு, கரெக்டாக இருக்குது. இதை அப்படியே நம்ம மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வைப்போம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுற்றி எண்ணெய் வருது, மேலே பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும், நல்லா கெட்டியாக இருக்கணும் குழம்பு. மருந்து குழம்பு நம்ம சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இனி சாதத்தில் போட்டு எப்படி சாப்பிட்லாங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி சாப்பாடு ஒரு கரண்டி எடுத்துக்கிடுங்க. சாப்பாடில் இந்த மாதிரி கொஞ்சம் போட்டால் போதும் குழம்பு. இவ்வளோ காண்டு போட்டு நல்லா அப்படி பிசைஞ்சு சாப்பிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது கூட முட்டை ஆம்லேட் வச்சு இப்படி கொஞ்சமாக பிசைஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். வா, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி மருந்து குழம்பு வாரத்துக்கு ஒருக்கா வச்சு சாப்பிடணும். ரொம்ப ஈஸியான ரெசிபி. நாட்டு மருந்து நம்ம நல்ல நாட்டு மருந்து கடையில் இந்த பொடி கிடைக்கிது. நம்ம எத்தனை 21 பொருள் 18 பொருள் போடுறாங்க. அந்த மாதிரி நல்லா சுத்தமாக தெளிவாக அரைச்சி கொடுக்குறாங்க. அந்த கடையில் நம்ம 100 கிராம் வாங்கி வச்சுக்கிட்டோங்க, நம்மளுக்கு 2 2 ஸ்பூன் போட்டு குழம்பு வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.